கீழடியை வந்து திராவிட நாகரிகம் சொல்லக்கூடாது. அது சொல்கிற பார்க்கணும். அண்ணனுக்கு வாய் ஒரு மாதிரியாக போவோம், கை வந்து இப்படி இப்படி வரும் சைடில் நக்கல், இது நக்கல் பேச்சு அண்ணனுக்கு. சரி, அண்ணன் சொல்கிறது சரின்னு நம்ம வச்சுப்போம். லாஜிக் படி பார்த்தா நிறைய லாஜிக் கோட்டை அதில் இருக்குது. அண்ணன் சொல்கிறாரு இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது, ஒரு 1500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வச்சுப்போம். அண்ணன் 2500 வருஷம்னு சொல்லுவார், ஒரு 1500 வருஷம் வச்சுப்போம்மா. இப்போ தெலுங்கு எப்போ பிரிஞ்சுது தமிழ்லேருந்து, அது எப்போ மறி உருவானுச்சு அப்படிங்கிறத பேசணும். எந்த ஆண்டுன்னு சொல்லணும். ரொம்ப குறுகிய ஆண்டு, இவரே சொல்லுவார் அதை 200-300 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிரிஞ்சுது. அதுமாரி மலையாளம், அதுமாரி கன்னடம் அப்படிலாம் இவர் சொல்கிறாரு. இப்போ அவங்களாம் எந்த நாகரிகத்தில் வருவாங்கன்னு கேட்குறான். தமிழ் நாகரிகத்தில் வருவாங்க, கரெக்டு தான். இப்போ அதுக்கு ஒரு பொது பேர் வரணும்ல. இப்போ தமிழர் அவங்க சொல்ல முடியாது, அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குல்ல. அதனால அது திராவிட நாகரிகம்னு சொல்லிக்கலாம், அதில் என்ன தப்பு இருக்குங்கிறான். என்ன பிரச்சனை அதில்? இப்போ நீங்கள் வந்து இந்த நாகரிகத்துக்கு சொந்தமானவங்க வந்து கன்னியாகுமரி மக்கள், அவங்களுக்கு வந்து உரிமை இருக்குது. பக்கத்தில் இருக்க கேரளாவுக்கு உரிமை இல்லை. ஏன்னா அவங்களும் இவங்களும் ஒன்றா இருந்தவங்க தானே, அவங்களுக்கு எப்படி உரிமை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும்? அப்போ அவங்களுக்கு உரிமை வேணும்னா நம்ம திராவிட நாகரிகம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் போகணும், அதுதான் சரியாக இருக்கும். இன்னும் தமிழ் சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, ஏற்றுக்கக்கூடிய இடத்துல இல்லை. ஆனால் உண்மை அதுதான், தமிழ் நாகரிகம் தான் சொல்லணும். ஆனால் அவங்க ஏற்றுப்பாங்களான்னா இப்போ இந்த காலகட்டத்துக்கு முடியாது. இப்போ பிரிஞ்சுதே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் போய் எந்த மலையாளட்டியாக கேளுங்க, இல்லை எந்த தெலுங்கட்டியாக போய் கேளுங்க, யார்கிட்ட கேட்டாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, நான் தமிழ்லேருந்து பிரிஞ்சோன்னு முதல்ல. ஆனால் வரலாறு என்ன சொல்லுதுங்க வேறு பிரச்சனை. ஆனால் இப்போ இருக்க இடத்துலேருந்து அவங்க ஏற்றுக்கணும்னா என்ன பேசணும், நம்மளோட நாகரிகம் தான் இது அப்படின்னு அவங்களும் உணர்வுபூர்வமாக உணரணும். அப்போ தான் வந்து இந்த நாகரிகம் வந்து எல்லாருக்குமானது அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு உணர்வுபூர்வம் வரும் பார்த்துக்க. நமக்கும் அந்த நாகரிகத்தில் தொடர்பு இருக்குது, சம்பந்தம் இருக்குன்னு. இவனுங்க தான் சொல்கிறானுங்க தெலுங்கு வந்து செம்மொழி அந்தஸ்து வாங்கினது தமிழ் கல்வெட்டை வச்சு தான் அப்படின்னு இவனுங்க சொல்கிறானுங்க. அதாவது இவனுங்க பேசக்கூடிய தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்கள் தான் சொல்கிறாங்க. அப்படி தான் இருக்குது இங்கே இருக்க தெலுங்குக்கும் தமிழுக்குமான உறவு. அதே மாதிரி தான் கன்னடம், அதே மாதிரி தான் மலையாளம் இருக்குது. ஆனால் இவனுங்க அரசியல் பேசுகிறாங்க, இது ஒட்டுமொத்தமாக ஒரு மொழி குடும்பமாக கொண்டு வரணும்னா அது திராவிடம் தேவைப்படுது. அப்படி தானே ஒரு கோட்பாடு பேசுகிறாங்க, அது சரியாக தானே இருக்கும். அப்புறம் திராவிட நாகரிகம்னு சொல்லக்கூடாது, நீ தமிழ் நாகரிகம்னு சொல்லிக்க. அவங்க ஒட்டுமொத்தமாக மக்களுக்கும் உணர்வு வரணும்னா அப்படி சொல்கிறாங்க அவங்க.